Welcome to Koppy Collection, Sitharkadu, Mayiladuthurai. நமக்கு தீபாவளி கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷத்துலேயும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கிறது வந்து ஒரு எயிட் எயிட் இயர்ஸ் கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட் இயர்ஸ்க்கு அபோவ் அப்படியே நம்ம ஃப்ராக் செக்ஷனு தீபாவளிக்கு நியூ கலெக்ஷன்ஸ் என்னென்னு வந்திருக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ராகு வித் ஸ்லீவ், ஒரு ஸ்லீவ் வந்து நம்ம உள்ளே அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்லீவ் உள்ளே இருக்குது. இது வந்து சாட்டின் ஃபேப்ரிக்கில் வித் ஷைனிங்கோட வரும், சில்கி டைப்பில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே லைனிங் இருக்கும், வித் லைனிங் வரும், ப்ளஸ் நெட் நெட்டு உள்ளே ஒரு கிளாத் கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து உடம்பு உறுத்தாது கொள்ளாது, அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அது. ஸோ இது வந்து டுவெண்ட்டி டூ சைஸ். இது வித்து உங்களுக்கு நாட் வந்துடும். அதில் டுவெண்ட்டி டூலேருந்து ஏதாவது ஒரு எயிட் இயர் எயிட் ஏஜ்லேருந்து நம்ம போடலாம். எயிட் ஏஜ்லேருந்து நம்ம இது தேர்ட்டி டூ சைஸ் வரையும் நமக்கு இருக்குது. ஸோ இதில் கலர்ஸ் நமக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சேம் அதே பேட்டர்னில் இதுவும் டுவெண்ட்டி டூ சைஸ் தான். இதில் தேர்ட்டி டூ சைஸ் வரையும் நம்மள்ட்ட இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டாட்டில் ஒரு மணி வச்ச மாதிரி நல்லாயிருக்கும். இதில் இங்கே ஒரு ஃப்ளார் வச்சு நல்லாயிருக்கும். சேம் அதே டைப்பில் தான் வரும். ஸோ லைனிங் வந்துடும் உள்ள. ஸ்லீவ் எல்லாத்துலேயுமே ஸ்லீவ் உள்ளே இருக்குது, தச்சிக்கலாம். ஸோ இதுலேயுமே உங்களுக்கு தேர்ட்டி டூ சைஸ் வரையும் உண்டு. இது எல்லாமே ஒரு எயிட் ஏஜ் எயிட் ஏஜுக்கு மேலே இப்போ சைஸ் உண்டு நமக்கு. இதெல்லாம் எயிட்லேருந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகும். ஸோ ஷைனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து நீங்கள் வெளியில் எங்கேயுமே எடுக்க முடியாத ரேட்டு தான் இருக்கும். ரொம்ப ரீசனபிள் ரேட்டாக தான் இருக்கும். நேரில் வாங்க, ஷோரூம்க்கு வந்தீங்கன்னா இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு உறுத்தாது கொள்ளாது, லைனிங்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுலேயும் மூணு கிளாத் இருக்கும் பாருங்கள், இதெல்லாம் சாஃப்டாக இருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே ஸ்லீவ் இருக்கும். ஸ்லீவ் உங்களுக்கு நான் இது ஜிப் வரும். ஸ்லீவ் நான் காட்டுறேன். ஸ்லீவ் பாருங்கள், இந்த லென்த்துக்கு ஸ்லீவ் இருக்கும். ஸோ நம்ம தேவைப்பட்ட அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நான் ஷார்ட் வீடியோ தான் நான் போட போகிறேன். ஒவ்வொரு வீடியோவும் ஷார்ட் வீடியோ நான் கொண்டு வரேன். Thank you.